ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 18:10. இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஒரு கிராமத்தில் நிறையா மழை பெஞ்சு அந்த ஊர் முழுசுமே ரொம்பவே தண்ணியில் மிதக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இதுக்கு என்ன தீர்வு எடுக்கிறது, யார் இதிலிருந்து நம்மளை மீட்டெடுப்பா, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் தயங்கி போய் இருக்கிற அந்த சமயத்தில், சரி நம்மளுடைய கவுன்சிலர்கிட்ட போய் கேட்போம்னு சொல்லி எல்லாரும் போனாங்க. அப்போது அவங்க சொன்னாங்க, இதுக்கான எந்த தீர்வுமே நம்ம அரசாங்கம் எடுக்கலையே, நம்ம ஊர் ரொம்ப சின்ன ஊராக இருக்கிறதுனால நம்மளுக்கு யாரும் படகு வசதியும் கொடுக்கறதில்ல, தேவையான எந்த விதமான அடைக்கலமும் நமக்கு கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு பேசுனதும் எல்லா மக்களும் யோசிச்சாங்க. அவருக்கு என்ன, அவருக்கு பெரிய பங்களாவே இருக்குது, அவர் வீட்டுக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி கூட வராது. ஆனால் நம்ம வீடு முழுவதும் இப்படி தண்ணியில் மிதந்து போய்கிட்டு இருக்குது, நாம் இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவர் பேசுகிறத பார்த்தீங்களா, ஒரு பொறுப்பற்ற தன்மையாக இருக்குதுன்னு சொல்லி எல்லாரும் ரொம்பவே கவலைக்கூட இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள ஒரு சின்ன பையன், இதிலிருந்து நம்மளை கண்டிப்பாக கர்த்தர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி கத்துனான். அப்போது எல்லாருக்கும் மனசில் ஒரு விதமான கலக்கம் இருந்ததுனால எல்லாரும் அந்த பையன்கிட்ட சொன்னாங்க, கர்த்தர்லாம் இப்போ இங்கெல்லாம் இல்லைப்பா, அவர் பெரிய பங்களாவில் இருக்கிறாரு பார்த்தியா, அதனால் நம்ம இந்த குடிசைக்குள்ளெல்லாம் வரமாட்டார்னு சொன்னதும் திரும்ப அந்த பையன் சொன்னான், இல்லை, இயேசு கிறிஸ்து நம்ம இடத்துல வந்து நிற்கிறாரு, அவர் காப்பாற்றுவார் அப்படின்னு திரும்பியும் சொன்னான். அப்போ எல்லாரும் இந்த பையனை ரொம்பவே அற்பமாக நினச்சாங்க. இந்த பையனுக்கு ஒரு வேலை இல்லை, நாம் நம்ம வேலையை பார்ப்போம், ஏதாவது ஒரு ஓட்டைகளை கண்டுபிடிச்சி அதிலிருந்து தண்ணியை அனுப்ப முடியுமான்னு பார்ப்போம்னு சொல்லி அங்கே இங்கேன்னு தேடி பார்த்தாங்க. அப்போது திரும்ப அந்த பையன், இங்கே பாருங்க, அந்த ஓரத்தில் ஒரு நம்ம தோண்ட ஆரம்பித்தோன்னா தண்ணி எல்லாம் வாய்க்கால் பக்கமாக திரும்பிடும், நம்மளும் பாதுகாக்கப்படுவோம்னு சொன்னாங்க. இதை கேட்டு எல்லாரும் சிரித்தாங்க. உன் பேச்சை கேட்டு நாங்கள் இந்த மாதிரி செஞ்சோன்னா கண்டிப்பாக வயல் எல்லாமே நாசமாக போயிடும் அப்படின்னு சொன்னதும், இல்லை நாசமாக போகாது, நீங்கள் வேணால் அதை செஞ்சு பாருங்களேன்னு சொன்னான். ஆனால் அது யாருமே கேட்கலங்கிறதுனால தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் உதவிக்கு இழுத்துட்டு அதில் குழி தோண்ட ஆரம்பித்தான்.
குழி தோண்ட குழி தோண்ட அதில் ஒரு பெரிய திறப்பு கண்டுச்சு. அதை பார்த்து எல்லா மக்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த ஒரு சின்ன பையனை நாம் ரொம்ப அற்பமாக நினச்சிட்டோம், ஆனால் இவனுக்குள்ளே இவ்வளோ பெரிய திறமை இருக்குதா, என்ன அருமையாக நம்ம ஊரை அழகாக காப்பாற்றிட்டானேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ அந்த பையன்கிட்ட கேட்டாங்க, உனக்கு இதெல்லாம் எப்படா தெரியும் அப்படின்னு சொன்னதும், வாழ்க்கையில் நீங்கள் யாரையுமே குறைவாக எடை போடக்கூடாது. உலகத்தை மூழ்கடிக்கிற இந்த கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாது. அதே மாதிரி தான் நான் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பையன்தான், ஆனால் கர்த்தருடைய ஆவி எனக்குள்ளே இருக்கிறதுனால தான் எனக்கு அதிகப்படியான அறிவு இருக்குது. இப்பவும் கூட நம்மளுடைய கிராமத்தை இயேசு கிறிஸ்து காப்பாற்றுவார். இந்த மாதிரி நம்ம குடிசையில் இருக்கிறோன்னு நீங்கள் வேதனையே பட வேண்டான்னு இயேசு சொல்கிறாருன்னு சொன்னாங்க. எல்லா ஜனங்களும் நம்பினாங்க. சரிதான்ப்பா, உன்னைய நாங்கள் அற்பமாக நினைக்க மாட்டோம். எல்லா விதமான அரசாங்கங்களும் நம்மளை கண்டுக்காத போது இயேசு கிறிஸ்து கண்டுக்கிடுவாரா அப்படின்னு கேட்டதும் திரும்ப அந்த பையன் சொன்னால், இயேசு தான் கண்டுப்பார். ஏன்னா அதிகாரிகளுக்கெல்லாம் உங்களை பற்றின கவலைகள் வராது, ஆனால் இயேசு தான் நமக்காக சிலுவையில் ஆணி அடிக்கப்படுறதுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார். அது ரத்தம் வலிய வலிய ஒரு வார்த்தை கூட யார்ட்டையுமே சொல்லலை தெரியுமா? அப்படிப்பட்ட அன்பு தான் அவர். அப்படி அன்பு கொண்டனால தான் நம்ம மேலேயும் அதிகபட்சமான பாசத்தை வச்சுருக்காரு. இனிமே பாருங்க, நம்மளுக்கு பெருமழை வந்தாலும் நம்மளுடைய குடிசைகளை ஒன்றுமே சேதப்படுத்த முடியாதுன்னு சொன்னான். அதே மாதிரி அந்த கிராமத்தில் எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் அதில் எதுவுமே செய்யலை. எல்லாவற்றிலையும் அவங்க மதகை திறந்து விடுற மாதிரி ஒவ்வொரு விதமான அந்த தண்ணி போகிறதுக்கு இடத்த அவங்களே ஆயத்தப்படுத்தினாங்க. இதை பார்த்து அவங்க கவுன்சிலர் வெட்கப்பட்டார். இவங்க இயேசுவை நம்பினதுனால கர்த்தர் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அப்படியே தலை குனிஞ்சி தன்னுடைய இடத்துக்கு போனார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் யாரையுமே இவங்க ரொம்ப குறைச்சல் உள்ளவங்க, இவங்கக்கிட்ட பணமே கிடையாது, இவங்களை வச்சு என்ன செய்கிறது அப்படின்னு நம்ம எடை போடக்கூடாது. ஏன்னா அவங்க கையிலையும் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கர்த்தருடைய கிரியை இருக்கத்தான் செய்யும். அதனால் யாரையுமே நம்ம அற்பமாக எண்றதுக்கு நம்மளுடைய மனசில் இடம் கொடுக்காதபடி காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.